Hi friends, welcome to Village Lifestyle. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம வில்லேஜ் லைஃப் ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி ஒரு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். காலைல மார்னிங் எழுந்ததுலேருந்து பிள்ளைங்க ஸ்கூல் போகிற வரைக்கும் நம்ம என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதுனால எப்பயுமே நம்ம இப்போ அவங்க காலையில் 7 மணிக்கெல்லாம் ஸ்கூல் போகணும். அதுக்காட்டியும் டிஃபனு லஞ்சு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடணும். அதனால் நம்ம 4 ஓ கிளாக் எழுந்தால் தான் வந்து நமக்கு டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி எழுந்துமே நான் வந்து சமைக்கலாம் ரெடி பண்ண 5 ஓ கிளாக் ஆகிடும். நம்ம ஊரில் காலையிலே மழை, அதனால் வாசல்லாம் கூட்டலை. சரி, எழுந்ததும் காஃபி வச்சு கொடுத்து டீ வச்சு கொடுத்துட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலான்ட்டு எழுந்த உடனே வந்து பால் தாங்க ஊற்றி வைப்பேன். கிச்சன் உள்ளே போனதும் நைட்டே வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டா நம்மளுக்கு காலைல கிச்சன் பார்க்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டா, இல்லைன்னா காலைல பார்க்கக்குள்ள கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். திரும்ப க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம சமைக்கிற மாதிரி ஆகும். காலைல எழுந்து நம்ம வந்து டீ வச்சு பிள்ளைங்களுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. எக்ஸாம் நடக்கிறதுனால காலைல எழுந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஃபனும் லஞ்சும் வந்து ரெடி பண்ணணும். நம்ம என்ன சமைக்கணும்னு யோசிக்கவே எனக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். சமைக்கிறத விட என்ன சமைக்கணும்னு நினைக்கும் போதே ரொம்ப டைம் ஆகிற மாதிரி இருக்கும் எனக்கு. அப்படியே எப்படியோ ஒரு வழியாக யோசித்து அரிசி மட்டும் காலைல சாதத்துக்கு கழுவி வச்சுட்டேன். எது குழம்பு வச்சாலும் வச்சு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம், இல்லை தாளித்து காய் சாப்பாடாக கூட கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியை வந்து பால் ஊற்றி வைக்கும் போதே அரிசியும் கழுவி வச்சிருவோம் எப்பயுமே. அப்புறம் பிள்ளைங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு டீலாம் கொடுத்து விட்டுட்டு சாதமும் அதுக்காட்டியும் வெந்துச்சு. சாதம் வடிச்சிட்டு சரி பீட்ரூட் வந்து தாளித்து கொடுத்துடலாம். பீட்ரூட் சாதமும் ஆம்லேட்டும் மதியத்துக்கு கொடுத்தாலும் காலைக்கு தோசை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தாங்க பீட்ரூட் சாதத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கூடவே ஊர்லேருந்து சொரக்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அதையும் வந்து காலையிலே நம்ம ஒரு தொக்கு சொரக்காய் கூட்டு மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு பீட்ரூட் சாதம் தாளிச்சிக்கிட்டே வந்து அப்புறம் சொரக்காய் தோல் எடுத்துகிட்டு இருந்தேன். எப்பயுமே நம்ம ஒரு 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 வேலையாக செஞ்சோன்னா நமக்கு வந்து டைம் வந்து சேவ் ஆகாது. அதனால் நான் எப்பயுமே அடுப்பு வேலை பார்க்கக்குள்ள 2-3 வேலை சேர்ந்து தான் செய்வேன். இப்போ அடுப்பில் காய் சாதம் வைக்கிறேன் அப்படின்னா அடுத்து குழம்புக்கு ரெடி பண்ணுவேன், தண்ணி பிடிப்பேன், ஜாமான் விளப்பேன், சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதேமாரி 2 அடுப்பில் 2 வாணலை வச்சும் சமைப்பேன். தொட்டுக்க குழம்பு இந்த மாதிரியும் ரெடி பண்ணுவேன். ஏன்னா எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நம்ம பார்த்து பார்த்து எப்படி தான் சமைச்சு கொடுத்தாலும் அந்த டிஃபன் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரிட்டன் தான் வரும். அதுவே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம தூக்கத்தெல்லாம் விட்டு காலையில் எழுந்து பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறோம், அதை கூட சரியாக சாப்பிட முடியாமல் திரும்ப எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம பெரிய பாப்பா பிடிக்கல அப்படின்னாலும் பிள்ளைங்க மற்ற பிள்ளைங்களுக்காவது சாப்பாடு கொடுத்துருவா. நம்ம சின்ன பாப்பா அவளுக்கும் சாப்பிட மாட்டா, பிள்ளைங்களும் கொடுக்க மாட்டா, அப்படியே ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துடுவா. நான்லாம் சின்னதாக இருக்கக்குள்ளே எங்கள் அம்மா என்ன சமைச்சு கொடுக்குறாங்களோ அதை தான் சாப்பிடுவோம். அதை தான் எடுத்துகிட்டு போய் அதை தான் சாப்பிட்டுட்டு வருவோம். அப்போல்லாம் அவங்க காலையில எழுந்து வேலைக்கு போய்ட்டால் மொதல் நாள் சாப்பாட்டை கூட நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்தாலுமே அதோடய வேல்யூ வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக புரியறதே கிடையாது.
இப்போல்லாம் பிள்ளைங்க 7 மணிக்கே வந்து ஸ்கூல் போகிறதுனால நம்ம காலையில் எழுந்து சமைக்க ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்லாம் வந்து 9 மணிக்கு தான் வந்து ஸ்கூல் போவாங்க. இப்போ மார்னிங் கிளாஸ் இருக்கிறதுங்கிறதுனால காலையில் டிஃபன் லன்ச் நம்ம கொடுத்து விட்டுறணுங்கிறதுனால கற்கள் எழுந்து நம்ம சமைக்கிறோம். இப்போ கொஞ்ச நாளாகவே பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதம் ஏற்கனவே வடித்து எடுத்து வச்சுருந்தோம். அடுத்து வந்து பீட்ரூட்டும் தாளிச்சாச்சு. தாளித்து சாதம் உதிரி மாதிரி நல்லா ட்ரையாக இருந்துச்சுன்னா நம்ம பீட்ரூட்டில் போட்டு கிண்டி கொஞ்ச நாழி வந்து அமுத்தி வைக்கணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு வரும். சாப்பாடு வந்து மதியத்துக்கு பீட்ரூட் சாதம் ரெடி பண்ணி மூடி வச்சாச்சு. பக்கத்துலேயே வந்து அடுத்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தோசையும் வந்து காலைக்கு தோசையும் சட்னியும் ரெடி பண்ணி கொடுக்கணும். அடுத்து நம்ம சொரக்காய் தோல் எடுத்து வச்சுருந்தோம். அதையும் கட் பண்ணி ஒரு பக்கம் வந்து அதையும் தாளித்து விட்டுறலான்ட்டு சொரக்காயும் கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி அதுக்கு தனியாக அரிஞ்சு வச்சுருந்தேன். அடுத்து தோசை ஊற்றிக்கிட்டே நம்ம வந்து சொரக்காய் தாளிக்க போகிறோம். எந்த வேலையுமே நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சால் அது வேலையாகவும் தெரியாது, கஷ்டமாகவும் தெரியாது. அதே போல் சமைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அது எனக்கு ஒரு பெரிய வேலையாகவுமே தெரியாது. சில பேர் வந்து சமைக்கிறது ஒரு பெரிய வேலையாக சொல்லுவாங்க. எனக்கு அப்படிலாம் கிடையாது. அடுப்புக்கிட்ட போனோன்னா நானாக கட கட கடன்னு எல்லாமே சமைச்சிருவோம். ஏன்னா அது நம்ம இஷ்டப்பட்டு செய்கிறதுனால அது ஒரு வேலையாகவே நமக்கு தெரியாது. சொரக்காய் தாளித்து விட்டாச்சு பாருங்கள். இது வந்து மிளகா பொடி நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மிளகா பொடி தான் இது. இது வந்து எல்லா குழம்புக்குமே இந்த மிளகா பொடி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம சைடில், நம்ம வில்லேஜு நம்ம சைடில் வந்து இப்படி தான் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுட்டு குழம்பு, பொரியல், மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்குமே வந்து இந்த மிளகா பொடி தான் யூஸ் பண்ணுவோம். சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. தண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 6 மணிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் அடுத்தது தண்ணி பாத்திரத்தெல்லாம் கழுவி தண்ணியை பிடிச்சி வச்சிடணும். தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு அடுத்து இனிமேல் பசங்களை வந்து ஸ்கூலுக்கு கிளப்ப வேண்டியதாக. சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. பாருங்கள், பீட்ரூட் சாதம், சொரக்காய் கூட்டு, தோசை, கார சட்னி. அடுத்து வந்து பிள்ளைங்களுக்கு ஆம்லேட் போட்டிருந்தோம். அடுத்து சொரக்காய் ஆம்லேட் நமக்கு தனியாக போட்டிருந்தோம். தண்ணிலாம் பிடிச்சி வச்சு சாப்பாடெலாம் அடுத்து வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து புதன்கிழமைங்கிறதுனால பாப்பாவுக்கு ஒயிட் ரைஸ் தான் வந்து ஸ்கூலில் போட்டு வர சொல்லுவாங்க. பாப்பாவும் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் அனுப்பிட்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு நான் திரும்ப கொஞ்ச நேரம் மேலே போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு அப்படியே நடப்பேன். நடந்துக்கிட்டே மேலேருந்து பார்ப்பேன். கீழே பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போவாங்க. கீழே எல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக பார்த்துக்கிட்டு இருப்பேன் மாடியில். கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப வரும். பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து வாழைக்காய் இது 2 தார் வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு பார்க்கக்குள்ள ஒரு தார் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் நல்லா இன்றைக்கி தான் பார்த்தேன் 2 தார் இருக்குது வாழைக்காய். கொஞ்ச நேரம் நடந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கீழே வந்து பாத்திரம்லாம் சமைச்ச பாத்திரம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு கிச்சனை வந்து சுத்தமாக நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு அடுத்து நம்ம சாப்பிடணும். வீடு கூட்டிகிட்டு தான் அடுத்து சாப்பிட்லான்ட்டு சாப்பாடு எனக்கும் எடுத்து வச்சுட்டேன். நமக்கு பாருங்கள், ஒரு தோசை, ஒரு ஆம்லேட், சொரக்காய் கூட்டு. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.